கத்தார்ல இரண்டு நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலுடைய விமானங்கள் உள்ளே நுழைந்து அதனுடைய தலைநகரான டோஹா உள்ள தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா கத்தார்ல அமெரிக்காவுடைய பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு. டெக்னிக்கலா நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேல் விமானங்கள் உள்ள நுழைஞ்ச உடனேயே பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே அட்வான்ஸா அந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இது மாதிரி இஸ்ரேல் விமானங்கள் வர்றதை ரேடார் மூலமாக காமிச்சிருக்கணும். ஆனால் அது நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதை தாண்டி இஸ்ரேல் உள்ளே போய் அடிச்சுட்டு இஸ்ரேல் விமானங்கள்லாம் திரும்ப போயிட்டாங்க. இங்கேயுமே அங்கே அமெரிக்காவுடைய அந்த Patriot air defence system failure ஆயிருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தா அமெரிக்காவினுடைய ஆயுதங்களுக்கு உலக அளவில் நம்பகத்தன்மை போயிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. Russia இதுக்குள்ள நுழைஞ்சு லாபம் பார்க்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா, கத்தாருக்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க, நீங்கள் எங்ககிட்ட இருக்க air defence system S four ஹண்ட்ரடை வாங்கிக்கங்க, அதை வச்சு தான் உங்களால் முடியும். ஏன்னா சமீபத்தில் ஆப்ரேஷன் சிந்தூரில் எங்களோட air S four hundred air defence சிஸ்டத்தை வச்சு தான் இந்தியா ரொம்ப திறமையாக பாகிஸ்தானுடைய தாக்குதலை கையாண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி டோஹாவுக்கு ஒரு அப்ளிகேஷனை போட்டிருக்காங்க.